ஸோ இது வரைக்கும் டிரைவருக்குரிய கண்டக்டர் பணியிடத்திற்கு பத்தாயிரம் பேர் விண்ணப்பித்திருக்காங்க அப்படின்னு இன்றைய தினத்தந்தி பேப்பரில் மதுரை பதிப்பகத்தில் வந்திருக்குங்க. நாளை கடைசி நாள் என்கிற செய்தி வந்து வெளியாகிருக்கு. ஸோ இது வரைக்கும் வந்து விண்ணப்பிச்சவங்க எத்தனை பேர் அப்படின்னா பத்தாயிரம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு நாள் கூட வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் கூட விண்ணப்பிக்கலாம். மொத்தமே ஒரு பதினாறு பதினோராயிரம் பேர் தான் நமக்கு காம்படிஷனாக வரப்போகிறாங்க. ஸோ நமக்கு ஒரு டேட்டா கிடச்சிருக்கு, அதுவுமே அபிஷியலான டேட்டா தான். அது நியூஸ் பேப்பர் வந்த செய்தியை தான் உங்களுக்கு நான் இப்போ ஷோ பண்ணி காமிச்சேன். ஸோ பத்தாயிரம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. நாளைக்கு இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. ஸோ கடைசி நேரத்தில் விண்ணப்பிச்சாலும் கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரத்தை தாண்டாது. சரிங்க, விண்ணப்பிச்சிருவாங்க. ஏங்க வந்து ஒருத்தர் கூட எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாரு, ரேஷன் கடை பணிக்கு கூட வந்து ஒரு மூணு லட்சம் பேர் நாலு லட்சம் பேர் விண்ணப்பிக்கிறாங்களே, இதுக்கு வெறும் பத்தாயிரம் பேர் தான் இல்லை பதினோராயிரம் பேர் தான் வர போறாங்களே, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னா ஒரே ஒரு சிம்பிள் காரணம் தான். ரெண்டு லைசன்ஸ் உள்ளவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அது டிரைவர் கம் கண்டக்டர். ஸோ நம்ம நம்ம சேனல் குறிப்பாக Bharat Exam வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா இதை பற்றி நான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கேன். ஸோ ரெண்டு லைசன்ஸ் எடுத்து வைங்க, ரெண்டு லைசன்ஸ் எடுத்து வைங்க அப்படின்ட்டு. ஸோ நம்ம வந்து நவம்பரில் பூரா வந்து ஜீவோ வந்தோடனே சொன்னேன், ரெண்டு லைசன்ஸ் உள்ளவங்கள தான் அப்ளை பண்ணுற மாதிரி சூழல் இருக்கு, அதனால எடுத்து வைங்கன்ட்டு. ஸோ அதை கேட்டு கூட வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணாங்க. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சைட்டில் வந்து அது ஏப்ரல் அது ஏப்ரல் இருபது வரைக்கும் வந்து கூட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ணியிருந்த செல்லுன்னு போட்டிருந்தாங்க. சரிங்களா? அது ஏப்ரல் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து முதல்ல சொல்லியிருந்தாங்க. இப்போ ஏப்ரல் இருபது வரைக்கும் வந்து அந்த பதினெட்டு மாதம் கணக்கு எடுக்கலான்றாங்க. கண்டக்ட் லைசன்ஸுக்கு வந்து எதுவுமே சொல்லலைங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் இப்போ ரீசன் எடுத்து கூட அப்ளை ஆகுது. சரிங்களா? ஸோ இந்த தகவலை வந்து உங்கள் நண்பர்கள் வந்து ரீசெண்டாக ஜனவரி பிப்ரவரியில் கண்டக்ட் லைசன்ஸ் போட்டிருந்தாங்கன்னா அவங்களே அப்ளை பண்ண சொல்லுங்க. அப்ளை ஆகுது, நாளைக்கு கடைசி தேதி. சரிங்களா? அது தவறான இந்த அது தவறாமல் இந்த ஒரு நியூஸ் வந்து உங்கள் நண்பருக்கு தேருங்க. ஏன்னா ரீசெண்டாக ஜனவரி பிப்ரவரியில் போட்டவங்களுக்கு கூட அப்ளிகேஷன் போடும்போது அப்ளை ஆகுது. ஒருத்தர் என் நேரம் வந்து காமிச்சிட்டு போனாங்க. சரிங்களா? ஸோ அதனால வந்து காம்படிஷன் இந்த தடவை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. சரிங்களா? இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்டிடிசிலேருந்தே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும். அறுநூத்தி எண்பத்தஞ்சு பேருக்கு வந்து மொத்தம் பதினோராயிரம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஆனால் எக்ஸாம் எழுத வந்தது ஒன்பதாயிரத்தி நானூறு பேர். ஸோ இந்த ஒன்பதாயிரத்தி நானூறு பேருக்கு தான் ரிசல்ட் போட்டாங்க. அறுநூத்தி எண்பத்தஞ்சுக்கும் ஒன்பதாயிரத்தி நானூறு பேர் அப்புறம் அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்தாயிரம் வரும்னு வச்சுக்கோங்களேன் நமக்கும். இப்போ மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு பேருக்கும் அதே பத்தாயிரம் தான் காம்படிஷன். அப்போ வந்து one is to two O one is to three அடிப்படையில் எடுத்தாங்கன்னா பாதிக்கு பாதி ஆட்கள் வந்து நீங்க செய்முறை தேர்வுக்கு போவீங்க. பாதிக்கு பாதி பேர் வந்து செய்முறை தேர்வுக்கு போவீங்க. இப்ப அந்த அரிதான வாய்ப்பை வந்து யார் மிஸ் பண்றாங்க?
ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் உள்ளே போக போகிறீங்க, சரிங்களா? அப்போ வந்து நம்ம அப்படி உள்ளே போகணும்னா கொஞ்சம் படிக்கணும், சரிங்களா? ஸோ படிக்கணும். எக்ஸாம் வந்து வெகு விரைவிலே வச்சிருவாங்க. இந்த வெகு விரைவில் என்னது, மே இறுதிக்குள்ளே வந்துடும். ஸோ நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வரோம், எஸ்சிடிசிக்கு வந்து நம்ம அகாடமி மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு கைடன்ஸ் சப்போர்ட் பண்ணிட்டு வரோம். ஸோ கடந்த எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வீடியோ, இந்த வருஷத்துக்கு கூட வீடியோ பார்க்க வேண்டாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்சிடிசின்னு போட்டு பாருங்க, நம்ம மட்டும் தான் இருப்போம், சரிங்களா? ஸோ அந்த அடிப்படையில் தான் நம்ம எப்பயுமே இப்போ வந்து ஸ்டடி மெட்டீரியல் புக்ஸாகவே உங்களுக்கு குரியர் அனுப்புகிறோம். ஐஆர்டி புக்கை பேஸ் பண்ணி ஓட்டுநர் கல்வி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கூட காமிக்கிறேன். இப்போ நம்ம டெஸ்ட் எதில் பண்ணுறோன்ட்டு இப்போ ஓட்டுநர் கல்வி, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் கல்வி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கல்வி இருக்கு. அதுல நம்ம டெஸ்ட் போட்டுருக்கோம் ஒன் வேர்டு அடிப்படையில். ஸோ இந்த புக்கை யாருக்கும் அப்படியே கொடுக்க முடியாது. நம்ம வந்து இதுல இருந்து நம்ம மெட்டீரியல் எடுத்திருக்கோம், சரிங்களா? மெட்டீரியல் வந்து ஒன் வேர்டா கொடுத்துட்டு டெஸ்ட் வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து நம்ம அகாடமியில வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் கல்வி ஒரு புக்கே முடிச்சுட்டு பதினாலு டெஸ்ட் இதில் வச்சிருக்கோம். நம்ம ஆண்ட்ராய்டு ஆப் ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும், பதினாலு டெஸ்ட் ஓட்டுநர் கல்வி முடிஞ்சுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கல்வி நம்ம வந்து அடுத்த வாரம் திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆக போகுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாகனவியல். ஸோ இந்த மூன்று புக்கில் இருந்து குறைஞ்சது வந்து முப்பது மதிப்பெண் வந்து அப்படியே கேட்பாங்க, ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அப்படி தாங்க கேட்டிருந்தாங்க, சரிங்களா? அதை பேஸ் பண்ணி தான் இப்போ வந்து உங்களுக்கு டெஸ்ட்டாக வைக்கிறேன். ஸோ இந்த புக்கு வந்து யாருக்கும் வா ஐஐடி படிச்சவங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால வந்து நம்ம இதுலேருந்து டெஸ்ட் வைக்கிறோம். இது ஒரு தியரியாக இருக்கும். இதுலேருந்து உங்களுக்கு ஒன் வேர்டு அடிப்படையில் நம்ம ஆன்லைன் ஆப்பில் டெஸ்ட் போய்கிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ஷார்ட் டைம் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணி போகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. நாட்கள் வந்து மிக மிக கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் படிக்க ஆரம்பிங்க, சரிங்களா? ஸோ எல்லாருமே வந்து வேலையை விட்டு படிக்கிற சூழ்நிலை யாருமே இல்லை. எல்லாருமே அவங்க சூழ்நிலைங்கிறது வண்டியில் போய்கிட்டு தான் இருக்கீங்க, ரன்னிங் ஸ்டாப்பாக தான் இருக்கீங்க. கிடைக்கிற ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ படிங்க, வேலையை வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வேலை வாங்கணும்னு மனசில் வைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளேயே போஸ்டிங் போட்டுருவாங்க. அதனால வந்து நாட்கள் ரொம்ப கம்மி, பத்தாயிரம் ரூபாய் நாளைக்கு லாஸ்ட் டேட்டு. எடிட் ஆப்ஷனுக்கு வந்து இருபத்தி ரெண்டு, எடிட் ஆப்ஷன் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. நாளைக்கு வந்து நான் தெளிவாக வந்து என்னென்ன எடிட் பண்ணலான்னு ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. மறுபடியும் எடிட் ஆப்ஷன்லேயே இன்னொரு தவறு பண்ணிட்டேன்னா ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால எடிட் ஆப்ஷன் கொடுக்குறாங்க, அதை ப்ராப்பராக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ நண்பர்களே, இந்த தகவலை வந்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்து ரீசெண்டாக கண்டக்ட் லைசன்ஸ் போட்டவங்க அப்ளிகேஷன் எடுத்துக்கிறதுன்னு சொல்கிறாங்க, அவங்களையும் அப்ளை பண்ண சொல்லுங்க.
நாளைக்கு வந்து கடைசி தேதி. சரி, எல்லா டாக்குமெண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னா நாளைக்கு வந்து அப்ளை பண்ணி வச்சிருங்க. எடிட் ஆப்ஷனை பற்றி நாளைக்கு நம்ம டீட்டெயில்டாக காலையில் இருபத்தி ஒன்றாந்தேதி போட போகிறோம். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தான் அந்த மூணு நாள் எடிட் ஆப்ஷன் இருக்க போகுது. அதில் ப்ராப்பராக எடிட் பண்ணி ஏதாவது தவறு பண்ணிச்சிங்கன்னா அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு உங்கள் ஒரிஜினல் காப்பியில் வந்து என்ன லைசன்ஸ் நம்பரு, பேஜ் நம்பர் இதெல்லாம் கரெக்டாக போட்டிருக்கோமா, ஆதார் கார்டு நம்பர் கரெக்டாக போட்டிருக்கோமா, மொபைல் நம்பர், டேட்டா பற்றி கம்யூனிட்டி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க. இல்லை இருந்துச்சுன்னா எடிட் ஆப்ஷன் கொடுக்குறாங்க, அதில் வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த தகவலை தவறாமல் உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணோம்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கெட் பண்ணி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து எழுத்து தேர்வுக்கு மட்டும் கிடையாது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்குமே நம்மளுடைய கைடன்ஸ் சப்போர்ட் இருக்கும். ஸோ இதே மாதிரி தகவலுக்கு காணொலிகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்துருங்க. மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.